ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது எக்ஸல் டுடோரியல். வணக்கம், நம்ம சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். உங்களுக்கு இந்த எக்ஸலில் இப்போல்லாம் எக்ஸல் தான் நிறைய டேட்டா என்ட்ரி தேவைப்படுது உங்களுக்கு. அது எக்ஸலில் ஷார்ட்கட்ஸ் கீஸ் இருக்குது. இன்னும் மோர் வீடியோஸ்லாம் இன்னும் போட்டு விட்றேன் நான், பாருங்கள். இது உங்களுக்கு நல்லா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ பாருங்கள். அதாவது இப்போ இது என்ன வீடியோனா, நேம்ஸ்லாம் போட்டுட்டு அட்டண்டன்ஸ் போகிறோம்ல, இன்றைக்கி யார் வந்திருக்கா ப்ரெசண்ட்டு, அது ஒன்று ரெண்டு உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை ஜஸ்ட்டு டெஸ்ட்டு தான் போட்டிருக்கேன். அட்டண்டன்ஸ் ட்ராக்கர் இந்த எக்ஸலில் பாருங்கள். இந்த இது யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டைம் சேவ் ஆகும். கவனமாக இந்த வீடியோ பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மோர் வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வியூவர்ஸ் ஷேர் பண்ணுங்கள். வியூவர்ஸ் இன்னும் மோர் வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணுறேன். Thank you, thank you, thank you. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.